சிந்து நதிநீரை திறந்து விடுங்கள் என இந்தியாவிடம் கேட்க ஈகோ காட்டும் பாகிஸ்தான் தண்ணீர் திறந்து விடுவது தொடர்பாக இந்தியாவை வலியுறுத்த உலக அரங்கை பாகிஸ்தான் நாடியிருக்கிறது. இந்த நிலையில் இதனை ராஜதந்திரத்தில் அமைதியாக இந்தியா காய் நகர்த்தி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காஷ்மீர் பஹல்காமில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது. பாகிஸ்தானும் இந்தியாவுக்கு பல பிரச்சனைகளை உண்டு பண்ணியது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் உயிர் நாடியாக உள்ள சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. இந்த ஒப்பந்தம் ரத்தானதால் பல்வேறு தாக்கங்கள் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டு வருகிறது. அதாவது ஹைட்ராலாஜிக்கல் டேட்டா என்ற முக்கிய தரவுகளை பாகிஸ்தானுக்கு தர இந்தியா மறுத்தது. ஹைட்ராலாஜிக்கல் டேட்டா என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதி அல்லது புவிப்பரப்பின் நீரியல் சுழற்சி மற்றும் நீரின் இயக்கம் பற்றிய தகவல்களை கொண்ட தரவாகும். அதன்படி பனிமலையில் இருந்து எவ்வளவு பனி உருகியது, மழை எவ்வளவு பெய்தது, நீர்வரத்து எப்படி, எப்போது நீர் திறக்கப்படும், எப்போது அடைக்கப்படும், மின் உற்பத்திக்கு தேவையான முக்கிய டேட்டாக்கள் என்ன என்பது போன்ற அனைத்து டேட்டாக்களும் பாகிஸ்தானுக்கு இந்தியா தர மறுத்துள்ளது. இதனால் பாகிஸ்தான் மக்களுக்கு தேவையான தண்ணீரை தர முடியாமல் பாகிஸ்தான் அரசு தவித்து வருகிறது. இதனையடுத்து தயவு செய்து சிந்து நதி நீரை திறந்து விடுங்கள் என்று கெஞ்சிய பாகிஸ்தான் 4 கடிதங்களை இந்தியாவுக்கு எழுதியது. இதனை இந்தியா கண்டுகொள்ளாத நிலையில் எப்படியாவது அந்த ஒப்பந்தத்தை புதுப்பித்து தருமாறு உலக நாடுகளிடம் பாகிஸ்தான் கெஞ்சுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த ஒப்பந்தத்தை கூட இருந்து போட்ட உலக வங்கியிடம் சென்று கட்ட பஞ்சாயத்துக்கும் பாகிஸ்தான் அழைத்துள்ளது. அத்தோடு சர்வதேச தீர்ப்பாயத்தையும் நாடியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதல் உட்பட பல்வேறு பயங்கரவாத தாக்குதல்களில் பல ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் உயிரிழந்திருப்பதை சுட்டிக்காட்ட முடிவெடுத்துள்ள இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ரத்து விவகாரத்தில் எந்தவித பின்வாங்கலும் இல்லை என்ற தீர்க்கமான முடிவிலேயே இருப்பதாக தெரிகிறது. ஒப்பந்தத்தில் இருந்து வெளியேறுவதற்கான எந்த ஒரு எக்ஸிட் கிளாஸும் இல்லாவிட்டாலும் தேவைப்பட்டால் இந்த ஒப்பந்தத்தை மாற்றியமைப்போம் என்ற நிபந்தனையை ஒப்புக்கொண்டே 1960இல் பாகிஸ்தான் கையெழுத்திட்டிருக்கிறது என்பதையும் இந்தியா சுட்டிக்காட்ட வாய்ப்புள்ளது. ஆகையால் எந்த பஞ்சாயத்தின் மூலமும் பாகிஸ்தானால் இந்தியாவை பணிய வைக்க முடியாது. இப்படியான சூழலில் சிந்து நதி நீரை இந்தியா முழுவதுமாக பயன்படுத்தினாலே போதும், பாகிஸ்தான் ஆட்டோமேட்டிக்காக திண்டாடும் என நினைத்த இந்தியா அதற்கான வியூகத்தையும் வகுத்து வருகிறது. அதாவது சட்லஜ் நதி வழியாக சிந்து நதி நீரை திருப்பி விடுவதே பிரதான திட்டமாகும். அதற்காக 200 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஒரு மெகா கால்வாய் அமைக்கப்படும். அதில் 12 பிரம்மாண்ட சுரங்கங்கள் வழியாக இந்திரா காந்தி கால்வாயை நீர் அடையக்கூடும். அதன் பிறகு அந்த நீர் யமுனையில் இணைக்கப்பட உள்ளதாம். இதற்காக கங்கை கால்வாயில் சகதிகள் தூர்வாரப்பட்டு ஆழப்படுத்தும் பணிகளும் நடைபெறுவதாக கூறப்படுகிறது. அத்தோடு பஞ்சாப், ராஜஸ்தான், ஹரியானாவில் உள்ள ஊட்டு கால்வாய்களில் கூட நீர் கசிந்து பாகிஸ்தானுக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக லீக்கேஜுகள் சரி செய்யும் பணிகளும் நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த மெகா திட்டம் அமலுக்கு வர கிட்டத்தட்ட 2 முதல் 3 ஆண்டுகள் ஆகலாம் என சொல்லப்படுகிறது. இதன் மூலம் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நீர்வளம் பெருகும் என்றே சொல்லப்படுகிறது. இதனால் ஆயுதங்களே இன்றி பாகிஸ்தானுக்கு எதிராக வாட்டர் வெப்பனை கையில் எடுத்திருக்கிறது இந்தியா என்றே சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.